ஆனால் இதெல்லாம் ரொம்ப தப்புப்பா. இது சத்தியமாகவே காமராஜர்னு ஒரு மனுஷன் வாழ்ந்து நான் தான் படிக்கலை, மற்றவனை படிக்க வைக்கலைன்னு சொல்லிட்டு தான் பிச்சை எடுத்தானா படிக்க வைக்கணும்னு நினச்சான் அந்த ஆள். ஆனால் அந்த அவர் இந்த அளவுக்கு கேவலப்படுத்த இந்த தாவேகாக்காரங்களால் தான்ப்பா முடியும். இளைய காமராஜர்னு போட்டு விஜயை போட்டுக்கிறீங்களே, நடி பல நடிகையை கட்டி பிடிச்சி ஆடுற விஜயும் மக்களுக்காக கல்யாணமாக பண்ணிக்காமல் சாகிறப்ப ஒரு ரெண்டு செட்டு வேட்டி சட்டையும் கையில் நூறுரூவா பணத்தையும் வச்சு சேர்த்து அவரையும் இவரும் ஒன்றாப்பா. கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கி பணம் சேர்த்துன்னு நடிகை கூட ஆடுற இவரும் பிச்சை எடுத்தோன்னா ஜனங்களை படிக்க வைக்கணும், அப்படி முடியாதுன்ற நிலமையில சொல்லு, நான் தெரு தெருவா போய் பிச்சை எடுத்து அவங்க குழந்தைங்களுக்கு சாப்பாடு போடுறேன்னு சொன்ன காமராஜர் ஒன்றா. நீங்கள் கட்சி ஆரம்பிங்க, அதுக்குன்னு இதெல்லாம் த ரொம்ப தப்புங்க. இந்த அளவுக்கு காமராஜரை கேவலப்படுத்த முடியாதுங்க. கக்கன்னு ஜீவானந்தெல்லாம் இருக்காங்க, அவங்க கூட இந்த மாதிரி போட்டுக்கிறதில்ல. ரொம்ப ஆனால் மோசங்க இதெல்லாம். நீங்கள் தெரிஞ்சு பண்ணுறீங்களா தெரியாமல் பண்ணுறீங்களான்னு தெரில. ஆனால் அவர் இந்த அளவுக்கு கேவலப்படுத்துறது உங்களால் மட்டும்தான் முடியும். இளைய காமராஜராங்க, நடிகை கட்டி பிடிச்சி ஆடுறவருக்கும் இவருக்கும் கருணாநிதி கூட காமராஜர் இவ்வளோ கேவலப்படுத்தலை.